VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு 10th standard இங்கிலீஷில் unit 1ல ப்ரோஸில் இருக்கிற his first flight அந்த லெசனில் இருக்கிற 2 mark question தான் வந்து பார்க்க போகிறோம். How was the young seagull's first attempt to fly? எப்படி அந்த யங் சீகல் வந்து அதோட ஃபர்ஸ்ட் அட்டம் பறக்கிறதுக்கான அதோட ஃபர்ஸ்ட் அட்டம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்டான கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. The young seagull tired to flap his wings. First அந்த யங் சீகல் வந்து பறக்க ஸ்டார்ட் பண்றப்ப ரொம்ப வந்து டயர்ட் ஆச்சு. அதோட விங்ஸை வந்து விரிச்சு வந்து பறக்கிறதுக்கு வந்து ரொம்ப டயர்டா வந்து ஃபீல் பண்ணுச்சு. அது இல்லாம அவர் வந்து அண்ட் பிகேம் அஃப்ரைடு, ரொம்ப பயந்தது, நம்மளால பறக்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு வந்து ரொம்ப பயந்தது. He thought that his wings could never support him. அதோட என்ன நினைச்சதுன்னா அது நம்மளோட விங்ஸ் வந்து நம்ம பறக்கிறதுக்கு நம்மளை சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் வந்து நினைச்சது. அதான் இந்த கொஸ்டினோட answer. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, second question. How did the parents support and encourage the young seagull's brothers and sisters? இந்த யங் சீகலுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து எப்படிலாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அது பறக்கிறதுக்குன்னு கேட்குறாங்க. The seagull's parents flew with his brothers and sisters. They helped them in the perfect art of flying. அந்த சீகல் வந்து பறக்கிறதுக்கு பயந்தப்போ அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பறந்து வந்து பேரண்ட்ஸும் அவங்களோட பிரதர் அண்ட் சிஸ்டரும் வந்து பறந்து காமிச்சு வந்து ஹெல்ப் பண்றாங்க. பர்ஃபெக்டா இப்படிதான் வந்து பறக்கணும் அப்படின்ற அந்த கலையை வந்து அதுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. They taught them to glide on the waves and dive for fish. அவங்க என்ன தாட் பண்றாங்க, டீச் பண்றாங்கன்னா அதுக்கு, அதாவது அந்த வேவ்ஸ் கடல் அலைகள் நடுவுல வந்து எப்படி சறுக்கிறது, எப்படி வந்து டைவ் அடிக்கிறது அப்படின்றத பத்திலாம் வந்து டைவ் அடிச்சு அந்த ஃபிஷ்ஷை வந்து எப்படி எடுக்கிறது, அது போன்ற விஷயங்கள்லாம் வந்து கத்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் பாருங்க. Give an instance that shows the pathetic conditions of the young bird. இல்லைன்னா இப்படி கேட்பாங்க, describe the struggle underwent by the young seagull to overcome its fear of flying. அதோட ஃபியர்ல இருந்து அது வந்து எப்படி வெளியே வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. The bird was afraid to fly with his brothers and sisters. இந்த பேர்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப பயந்தது பறக்கிறதுக்கு. அவங்க அண்ணன் தங்கச்சி பிரதர் அண்ட் சிஸ்டர்லாம் வந்து பறப்பாங்க, அவங்க கூட பறக்கிறதுக்கு கூட இது பயந்துச்சானா. He was alone, பயந்துட்டு அவங்க கூட பறக்காம இது வந்து தனியாவே அலோனாவே வந்து தனியாவே இருந்தது. He had no food, அது தனியா இருந்ததுனால அதுக்கு வந்து எந்த ஃபுட்டுமே வந்து கிடைக்கல. He even chewed the dried pieces of eggshell. அது என்ன சீவ் பண்ணிட்டு இருந்ததுன்னா எதுவுமே உணவு கிடைக்காதனால ட்ரைடு காஞ்சி போன அந்த எக்ஷெல்ஸை தான் வந்து சாப்பிட்டு இருந்தது. He attempt to flap his wings and became afraid. அது வந்து அந்த அதோட விங்ஸை வந்து தட்டி பறக்கிறதுக்கே ரொம்ப பயந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க இந்த கொஸ்டின்ல. Next question, How did the bird try to reach its parents without having to fly? இந்த பேர்ட் வந்து பறக்கிறதுக்கு பயந்ததுனால பறக்காமையே நடந்து போய் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரீச் பண்ணிச்சான். அது எப்படின்னு கேக்குறாங்க. The bird walked from one end of the ledge to the other to reach its parents without fly. அந்த பேர்ட் வந்து வாக் பண்ணியே போய் ஒரு எண்டுல இருந்து அடுத்த எண்டுக்கு நடந்து போய் அவங்க பேரண்ட்ஸை வந்து ரீச் பண்ணிச்சான் பறக்காமலே அப்படின்னு சொல்றாங்க. Next, do you think that the young seagull's parents were harsh to him? Why? அந்த யங் சீகலோட பேரண்ட்ஸ் வந்து ஹார்ஷா அது கூட நடந்துக்கிட்டாங்களான்னு கேக்குறாங்க. நோ, அவங்க நடந்துக்கல அது போல. No, the seagull's parents were not harsh. அவங்க ஹார்ஷாவே அந்த சீகல் கிட்ட நடந்துக்கல. They wanted the young seagulls to learn the skill of flying. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா அந்த யங் சீகல் வந்து லேர்ன் பண்ணணும், அது வந்து ஃப்ளை எப்படி பறக்கணுன்றத அந்த கத்துக்கிட்டு அது லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. What prompted the young seagull to fly finally? எப்படி கடைசியா அந்த யங் சீகல் வந்து பறந்தது கேக்குறாங்க. The sight of food maddened him and he dived at the fish. This prompted the young seagull to fly finally. அதோட அந்த ஃபுட்டை பார்த்தாவே அது வந்து பைத்தியமா ஆயிடுச்சு. அந்த பசியினோட அந்த கொடுமையினால் அது என்ன பண்ணுச்சுன்னா, நம்ம எப்படியாச்சும் வந்து அந்த பறந்து நமக்கு தேவையான உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சுது. He dived at the fish. அந்த டைவ் பண்ணி அந்த ஃபிஷ்ஷை எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுது. This prompted அந்த ஃபிஷ்ஷை எடுக்கணும், நமக்கான உணவை தேடணுன்ற அந்த ஒரு இது, அதனாலேயே வந்து அந்த எண்ணத்தினாலே என்ன பண்ணுது, இந்த யங் சீகல் வந்து கடைசியா வந்து டு ஃப்ளை ஃபைனலி, கடைசியா வந்து பறக்கவும் ஸ்டார்ட் ஆயிடுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What happened to the young seagull when it landed on the green sea? இந்த சீகல் வந்து கிரீன் சீல வந்து லேண்ட் ஆனப்ப என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. The young seagull's feet sank into the green sea. The young seagullோட feet, அதோட பாதம் தண்ணிலேயே அந்த கடல்லையே முழுங்கிடுச்சான். He became afraid. அது ரொம்ப பயந்து போச்சு. Since he was tired. அதே சமயம் ரொம்ப டயர்டாகவும் ஆச்சான். He could not rise. அதால வந்து மேலேயே வர முடியல பயந்துக்கிட்டு. When his belly touched it, அதோட பெல்லியும் அதுல டச் ஆயிடுச்சான். He began to அந்த கடல்லே வந்து என்ன பண்ணிச்சான், மிதக்கவும் ஆரம்பிச்சான். He began to float on it. அது அப்படியே அந்த கடல்ல மிதக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த 7 கொஸ்டினுக்கான வந்து மீனிங். இதுல வந்து 7th question, 6th question, 4th question, அதுக்கப்புறம் செகண்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லாம் வந்து இம்பார்ட்டன்டான கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. ஆனா எல்லா கொஸ்டினுமே படிச்சுக்குங்க. ரொம்ப முடியாதவங்க மட்டும் முக்கியமான கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.